வணக்கம். ஸ்ரீ பக்த தனாசடரின் அற்புத வரலாற்றை இங்கே காணலாம். ஹரிநாம சிந்தனையுடன் வாழ்ந்து வந்த பக்தர்கள் பலருள் தனாசடர் என்பவரும் ஒருவர். இவர் வேளாண்குடியில் பிறந்தவர். குடிப்பிறப்பிற்கு ஏற்ப உழவு தொழிலை மேற்கொண்டார். தமது மாடுகளை தாமே ஓட்டிச் சென்று மேயவிட்டு கூட்டிக் கொண்டு வருவார். தனாசடர் தமது மனைவியாருடன் இல்லறத்தை நல்லபடியாக நடத்தி வந்தார். கணவனும் மனைவியும் ஒருமித்த கருத்துடையவர்களாய் இருந்தனர். இருவரும் சிறந்த ஹரிபக்தர்கள். வீடு தேடி வரும் அடியார்களுக்கு அமுதளித்து அகமகிழ்வோடு உபசரிப்பதில் வல்லவர்கள். இவர்கள் ஹரி கதா காலட்சேபம் நடக்கும் இடங்களுக்கு தவறாது செல்வர். பக்தர்களை நமஸ்கரித்து ஆசி பெறுவர். பெருமாள் கோவிலுக்கு தவறாமல் செல்வர். ஏர்பிடித்து உழும்பொழுதும் மாடுகளை மேயவிட்டு வரும்பொழுதும் கூட ஹரிநாமத்தையே சொல்லிக் கொண்டிருப்பார் தனாசடர். ஒரு நாள் இவர் தனது பாரியாளுடன் ஹரி பூஜைக்கு சென்றிருந்தார். ஹரிபக்தர்கள் சால கிராமத்தை வைத்துக் கொண்டு பூஜை செய்து கொண்டிருந்தனர். அந்த பூஜையை பார்த்து கொண்டிருந்த தனாசடருக்கு அவர்களைப் போல் சால கிராம பூஜை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் எழுந்தது. பூஜை முடிந்து எல்லோரும் புறப்படும் தருணத்தில் தனாசடர் அந்த வைணவ பக்தர்களிடம் தமது விருப்பத்தை கூறினார். தனாசடரின் விருப்பத்தை கேட்ட தாசர்கள் வியப்புற்றார்கள். சால கிராம வழிபாட்டு முறையை இவன் எப்படி அறிவான் என்று ஆலோசித்தனர். இருப்பினும் அவனது விருப்பத்தை பூர்த்தி செய்ய எண்ணம் கொண்டு ஓர் கல்லை எடுத்து தனாசடரிடம் சால கிராமம் என்று சொல்லிக் கொடுத்தனர். தனாசடர் அக்கல்லை வாங்கி கண்களில் ஒற்றிக்கொண்டு மனமகிழ்ச்சி பொங்க மனைக்கு சென்றார். தனாசடர் சாலகிராம பூஜையை தொடங்கினார். பரமபக்தர் அனுதினமும் சால கிராமத்திற்கு பாலாபிஷேகம் செய்து வஸ்திரம் சாத்தி சந்தன குங்குமம் போட்டு வைத்து புஷ்பத்தால் அர்ச்சித்து கம்பங்களியை நிவேதித்து கற்பூர தூப தீபாரதனைகளால் சேவித்து வழிபட்டார். சாலகிராம பூஜை தவறாமல் நடந்து வந்தது. கணவனும் மனைவியும் பெற்ற பேரானந்தத்திற்கு எல்லையே இல்லை. இவரது பெருமையை உலகறியச் செய்ய திருவுள்ளம் கொண்டார் நாராயணர். ஒரு நாள் சில வைஷ்ணவ அடியார்கள் இவர்களது இல்லத்திற்கு பிச்சைக்காக வந்தார். அடியார்களை கண்டதும் அன்பர் அகமகிழ்வோடு அவர்களை வரவேற்று உபசரித்து அமுதுண்டு செல்லுமாறு கேட்டுக்கொண்டார். அவர்களும் சம்மதித்தார்கள். தனாசடர் மனைவியிடம் அடியார்களுக்கு அமுது செய்யும்படி பணித்தார்கள். அதற்கு பாரியாள், சுவாமி, விதை நெல்லை தவிர வேறு தானியம் எதுவுமே நம்மிடம் கிடையாது என்றாள். பாரியாளின் பதிலை கேட்டு அன்பர் கவலைப்படவில்லை. பெண்ணே, விதை நெல்லை குத்தி அமுது செய்வாய், அடியார்களை பணிவோம், ஆண்டவன் நம்மை காப்பான். கணவனின் வாக்கை வேத வாக்காக கொண்டாள் அவரது மனைவி. தனாசடர் வீட்டிற்கு வந்திருக்கும் அடியார்களிடம் தாம் நடத்தி வரும் சால கிராம பூஜையை பற்றியும் பல பகவத் விஷயங்களை பற்றியும் பேசிக் கொண்டிருந்தார். அதற்குள் அவரது பாரியாள் விதை நெல்லை குத்தி பக்குவப்படுத்தி அமுது செய்து அடியார்களுக்கு விருந்தளித்தாள். அடியார்கள் பசியார உண்டு கணவனையும் மனைவியும் வாயார வாழ்த்தி சென்றனர். மறுநாள் தனாசடர் விதை நெல் இல்லாததால் கழனிக்கும் பயிரிடச் செல்லவில்லை. தனாசடர் வராததால் மற்ற வேளாளர்கள் அவரை அணுகி கழனிக்கு வராத காரணத்தை கேட்டனர். தனாசடர் தாம் அடியார்களுக்கு விதை நெல்லை குத்தி சமைத்து அமுது செய்வித்ததை பற்றி மகிழ்ச்சியோடு சொன்னார். தனாசடர் மொழிந்தது கேட்டு சுற்றத்தார்கள் நன்றாக உள்ளது உனது செயல் என்று அவரை கடிந்து கொண்டனர். வீடு தேடி வந்தவர்களை உபசரிப்பதுதான் தர்மம். தனக்கு மிஞ்சியது போகத்தான் தானமும் தர்மமும். உனக்கு இதெல்லாம் பெருமை என்று மட்டும் எண்ணிக்கொள்ளாதே. அடியேன் பகவத் கைங்கரியத்தை பெருமைக்காக செய்யவில்லை. என் கடன் பணி செய்து கிடப்பதே அன்றி வேறொன்றும் இல்லை. பராபரமே என்று வாழ்ந்து வருபவன் விதை நெல்லை அடியார்களுக்கு அளித்ததை அடியேன் பெரும் பாக்கியமாக கருதுகிறேன். இதற்கு மேல் அடியவரின் சுற்றத்தார் எதை பற்றியும் பேச விரும்பவில்லை. சுற்றத்தார் தங்கள் கழனியில் விதை நெல்லை பயிரிட்டார்கள். உரிய காலத்தில் அவர்களது கழனியில் பயிர்கள் செழிந்தன. அதே சமயம் தனாசடரின் கழனியில் பகவானின் பேரருளால் வழக்கத்திற்கு மாறாக நெற்கதிர்கள் செழித்து வளர்ந்து தலை சாய்ந்து காணப்பட்டன. இதனை கண்டு சுற்றத்தார் திகைத்தனர். தனாசடரின் பெருமையை எண்ணி வியந்தனர். தனாசடர் பகவானின் பேரருளை எண்ணி ஆனந்தம் கொண்டார். சுற்றத்தார் தனாசடரை போற்றி பணிந்தனர். தனாசடர் வீட்டிற்கு வந்து மனைவியிடம் விஷயத்தை சொன்னார். அன்பர் சாலகிராமத்தை பணிந்து காதலால் கசிந்து கண்ணீர் மல்கி நின்றார். பக்தனின் அன்பிற்கு கட்டுப்பட்ட பரந்தாமன் அந்த அறையில் பேரொளி பொங்க திவ்ய தரிசனம் தந்தார். அடியாரும் மனைவியாரும் சிரம் மீது கரம் உயர்த்தி பெருமாளை சேவித்தனர். எம்பெருமான் பக்தர்களை திருநோக்கம் செய்து, பக்தர்களே, உங்களுக்கு வேண்டிய வரங்களை கேளுங்கள் என்று திருவாய் மலர்ந்தார். தனாசடர் பகவானை பணிந்து, நாராயணா, சேவடியால் மூவடி அளந்த பேரரசே, அடியேன்கள் என்றும் உனது தேன் சிந்தும் திருவடி தாளினை மறவாத சிந்தை உடையவர்களாக இருக்கத்தக்க நிலையான பேரின்பத்தை தந்தருள வேண்டும் என்று பிரார்த்தித்தார். எம்பெருமானும் அவ்வாறே அருள் செய்து அந்தர்யாமியானார். தனாசடரும் அவரது மனைவியாரும் சாலகிராம பூஜையாலும் அடியார்களை பேணும் பண்பாலும் பூவுலகில் நல்ல மேலான பல சுபிட்சங்களை பெற்று பெருவாழ்வு வாழ்ந்தனர். இத்துடன் ஸ்ரீ பக்த தனாசடரின் அற்புத வரலாறு நிறைவடைந்தது. மீண்டும் அடுத்த தொகுப்பில் ஸ்ரீ பக்த ஸ்ரீதர பண்டிதரின் அற்புத வரலாற்றை காணலாம். நன்றி, வணக்கம்.